பசியோடு இருக்கும்போது நல்லா பசிக்குது, அப்போது நீங்கள் வந்து எந்த உணவு உங்கள் வீட்டுக்கு போனால் ஏதாவது சமைச்சு வச்சுருப்பாங்க, அதை சாப்பிட்லாம் அப்படின்னு தானே நிறைய எல்லாத்துக்கும் பெரும்பாலும் அப்படி தான் தோணும். ஆனால் இதில் வந்து நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை க நம்ம வந்து நம்மளே நம்ம சீர்திருத்திக்கலாம். எப்படின்னா, நீங்கள் பசியோடு இருக்கும்போது மொத மொத சாப்பிட்ற அந்த உணவு இருக்குல்ல, பசித்த பிறகு இப்போ சாப்பிடணுன்னு உட்காருங்க, அந்த நேரத்தில் சாப்பிடுகிற உணவு இயற்கை உணவாக இருக்கட்டும். அது அது அதுதான் வந்து ரொம்ப சிறப்பான பயிற்சி, சிறப்பான நன்மை தருகிற ஒரு பயிற்சி. காலையில் பசிக்குதா, ரொம்ப பசிக்குது, முதல்ல ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடுங்க. ஒரு ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டு அந்த பசியை வந்து கொஞ்சம் தணிச்சிருங்க. ஒரு பசியால் கொஞ்சம் தவிப்பு இருக்குல்ல, அது அடங்கிடணும். அது எதனால் அடங்கணும் அப்படின்னா, இயற்கை உணவை சாப்பிட்டு அடங்கணும். நீங்கள் இப்போ அப்போ மத்தியானம் வரீங்க, மத்தியானம் வந்து சாப்பிட்ணும், பசிக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து உடனே வந்து ஒரு கொய்யா பழமோ ஒரு திராட்சையோ ஒரு ஆப்பிளையோ சாப்பிடுங்க. கண்டிப்பாக இது ஜூஸ் போட்டு அதில் வெள்ளை சீனியெல்லாம் போட்டு சாப்பிடாதீங்க. வெறுமனே பச்சையாகவே அந்த பழங்களை கடித்து சாப்பிடுங்க. அந்த மாதிரியான பழங்கள், பேரிக்காய் இருக்குது, ச இது இருக்குது, சப்போட்டா பழம் இருக்குது, அந்த மாதிரி சுவையான பழங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி இயற்கையான பழங்களை வந்து நீங்கள் பசியோடு இருக்கும்போது நீங்கள் சாப்பிடுகிற முதல் உணவு அதுவாக இருக்கட்டும். அது காலையில் இருக்கட்டும், மத்தியானமாக இருக்கலாம், இரவாக இருக்கலாம். அதன் பிறகு அந்த பசியோடு இருக்கும்போது நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வாழைப்பழம் சாப்பிட்டு அந்த பசியை முதல்ல தணிக்கணும். அதன் பிறகு தான் உங்களுக்கு வேண்டுமென்றால் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து என்ன வேணாலும் சாப்பிடுங்க. நீங்கள் வந்து சோறு சாப்பிட்றவங்களா இருக்கலாம், என்ன வேணாலும் சாப்பிட்றவங்களா இருக்கலாம். இருந்தாலும் ஆனால் சோறு சோறு சாப்பிட்றவங்களால பசித்த உடனே இந்த பழங்களை சா இயற்கை உணவை சாப்பிட முடியாது. ஏன்னா அவர்களுக்கு கட்டுப்பாடே இருக்காது. இந்த சோறு, பிரியாணி, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பேக்கரி உணவுகள், சமோசா, பஜ்ஜி, பப்ஸு, மாமிச உணவு, மீன் உணவு இதெல்லாம் சாப்பிட்றாங்களே, இவங்களால் பசி எடுக்கும்போது முதல் உணவு இயற்கை உணவை அவங்களால சாப்பிட முடியாது. ஒரு பழங்களையோ வாழைப்பழத்தையோ சாப்பிட முடியாது. முதல் உணவு சாப்பிட்ட பிறகு தான் சாப்பிடுவாங்க. நல்ல சோறு கீறு எல்லாம் சாப்பிட்ட பிறகு தான் இந்த வாழைப்பழத்தையோ எதையோ ஒன்று சாப்பிடுவாங்க, மாம்பழத்தையோ எதையோ ஒன்று சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா நிறைய சாப்பிட்ணும். இந்த சோறு, சாம்பார், சாம்பார், வத்த குழம்பு இதெல்லாம் நிறைய சாப்பிட்ணுங்கிற ஒரு ஆசையோடயே இருப்பாங்க. அந்த பசி வரும்போது அவர்களுக்கு பேராசை வந்துடும். ஏ ஏன்னா அவங்க சாப் அதனால வந்து எங்கே வாழைப்பழத்தையோ ஒரு இயற்கை உணவை முதல்ல சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு வந்து நிறைஞ்சி வயிறு இல்லை வயிறு வயிறில் இடமெல்லாம் போயிடும், நிறைய சோறு சாப்பிட முடியாது, நிறைய பிரியாணி சாப்பிட முடியாது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல வந்து இயற்கை உணவை சாப்பிடவே மாட்டாங்க. அப்போ யாரால் நல்லா பசி எடுக்கும்போது பசி எடுத்த உடனே நீங்கள் சாப்பிட்ற முதல் உணவு இயற்கை உணவாக இருக்க வேண்டும் என்றால் அந்த அப்படி உணவு சாப்பிட்றவங்க யாராக இருப்பாங்கன்னா உணவில் கட்டுப்பாடு உடையவர்கள் தான். இந்த மலிவான உணவுகளை சாப்பிடாதவங்க தான். இந்த தானிய உணவுகளை சாப்பிடாதவங்களால் தான் அந்த கட்டுப்பாட்டை யாரெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பசி எடுத்த உடனே முதன் முதலில் அவர்கள் சாப்பிடுகிற உணவு இயற்கை உணவாக இருக்குமாறு அவர்களால் பார்த்து கொள்ள முடியும். அவர்களுக்கு மன கட்டுப்பாடு உண்டு. இப்போ மற்றவர்களுக்கு கிடையாது. தானியங்களை உணவாக சமைச்சு சாப்பிட்றாங்கள அவங்களுக்கு வந்து அந்த கட்டுப்பாடு வராது. அவர்கள் பலவீனமான மாணவர்களாக இருப்பார்கள். தானிய உணவுகளுக்கு அடிமைகளாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அவங்களால நான் சொல்கிற அந்த விதிமுறையை கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவே முடியாது. அதனால் நீங்கள் பசி எடுத்த உடனே நீங்கள் சாப்பிட்ற முதல் உணவு இயற்கை உணவாக இருக்க வேண்டும். பச்சை பச்சையான காய்கறியோ அல்லது பழங்களோ எது கிடைக்குதோ, பச்சையாக எது கிடைக்குதோ, காய்கறி கிடைக்குதா பழம் கிடைக்குதா அதை சாப்பிடணும். அப்படி சாப்பிட்ட பழகிட்டாக்கா என்ன ஆகும்னா பசி எடுத்த உடனே உங்களுக்கு நினப்புக்கு வர்றது எதுவாக இருக்கும்? இயற்கை உணவாக தான் இருக்கும். இயற்கை உணவு தான் உங்களுக்கு நினைவுக்கு வரும். ஏன்னா நீங்கள் அப்படி தான் பழகிருக்கீங்க. பசித்தவுடன் நீங்கள் சாப்பிடுகிற உணவு இது ஒரு விதிமுறைங்க, சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு விதிமுறை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் கடைபிடிக்க வேண்டிய அற்புதமான விதிமுறை. இந்த விதிமுறையை மட்டும் கடைபிடிச்சிட்டிங்கனாக்கா பெரும் தீனி திங்கிறாங்கல்ல அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய பிரச்சனை சால்வ் ஆயிரும். பெரும் தீனி திங்கிறவங்களோட பிரச்சனை சால்வ் ஆயிரும். நிறைய நிறைய மன உறுதி அதிகமாகும். அதன் பிறகு அதாவது நீங்கள் சோறு சாப்பிட்றீங்க, பிரியாணி சாப்பிட்றீங்க, உங்களால் கண்டிப்பாக இந்த விதிமுறையை கடைபிடிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த மன உறுதி என்பது இருக்காது. உங்கள் மன உறுதி உங்களுக்குள்ளே இருக்குது மன உறுதி, ஆனால் அதை தடுக்கிற மாதிரியான செயல்களை நீங்களே சாப்பிட்றீங்க, நீங்களே செஞ்சிட்ருக்கீங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற மலிவான உணவுகளை நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு மன உறுதி என்பது இருக்காது. மன உறுதியை நீங்கள் வர வைக்க வேண்டும் என்றால் காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, பழங்கள், காய்கறிகள், கீரை பொரியல், கீரை கூட்டு, பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலைகள், இது மாதிரி தயிர், மோர், பால், இது மாதிரியான உணவுகளை சாப்பிடுங்க. மாமிச உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டிங்கன்னா நான் சொல்கிற இது மாதிரியான உணவுகளெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு மன உறுதி வந்துடும். அதன் பிறகு தான் உங்களால் எந்த விதிமுறையை கடைபிடிக்க முடியும். பசி வந்தவுடன் நீங்கள் நல்லா பசிக்குது அப்போ நீங்கள் சாப்பிட்ற அந்த முதல் உணவு பழங்களாக இருக்குமாறு உங்களால் பார்த்து கொள்ள முடியும். பழங்களாக அது வாழைப்பழமாக இருக்கலாம், திராட்சையாக இருக்கலாம். ஒரு நூறு கிராம் திராட்சை சாப்பிட்லாம், நல்ல இனிப்பான திராட்சை. சப்போட்டா பழத்தை சாப்பிட்லாம். சாப்பிட்டு அதில் கொஞ்சம் பசி அடங்கின பிறகு அதன் பிறகு நீங்கள் வந்து ஒரு காய்கறி பொரியல், உப்பு போட்டு சமைச்ச உணவு, காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, வேக வைக்கப்பட்ட கிழங்கு, இந்த மாதிரியான விஷயங்களை போகலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த மாதிரியான உணவுகளை அதன் பிறகு தான் சாப்பிட பழகணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ப பசி கொடுமையால் நிறைய பெருந்தீனி திம்பாங்க. பெருந்தீனி தின்னு உடல் பருமன் அதிகரித்து அவஸ்தைப்படுவாங்க, நடக்க முடியாமல் அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற இந்த விதிமுறை இருக்குல்ல, இது அற்புதமான விதிமுறைங்க. இது ஏதோ சாதாரண விதிமுறையே கிடையாது. இப்படித்தான் சாப்பிட வேண்டும். நம்ம வந்து தானிய உணவுகளை சமைத்து சாப்பிடாத ஒரு இந்த சாப்பிடக்கூடாது என்கிற உணவு கட்டுப்பாடை கடைபிடித்து நம்ம உப்பு போட்டு சமைச்ச காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, பயிர் வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாம் வேக வைக்கப்பட்டது, வேக வைக்கப்பட்ட கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்டா கூட அப்போவும் நாம் ஒரு கட்டுப்பாடை கடைபிடிக்க வேண்டியிருக்கு. எது? பசித்தவுடன் நாம் சாப்பிடுகிற முதல் உணவு அது பழமாக இருக்க வேண்டும் அல்லது கா பச்சை காய்கறியாக இருக்க வேண்டும், பச்சையான உணவுகளாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு விதிமுறை. இப்போ சாயந்தரம் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவீங்க, பசியோடு வருவீங்க. வந்த உடனே நீங்கள் சாப்பிடுகிற முதல் உணவு என்னவாக இருக்கணும்? இயற்கை உணவாக இருக்க வேண்டும். இதை மட்டும் கடைபிடிச்சிருங்க, உங்களுக்கு அந்த பெருந்தீனி திங்கிறதெல்லாம் அடங்கி போயிடும். இயற்கை உணவு உங்களுக்கு நிறைய பசிக்குதுல்ல, அந்த பசியை முதல்ல இயற்கை உணவு சாப்பிட்டு அடக்குங்க. அதன் பிறகு உங்களுக்கு சாப்பிட தோணுச்சுன்னா சாப்பிடுங்க. சோறு சாப்பிடணும்னு தோணுதா? ஒருவேளை சோறு சாப்பிடுகிறவராக நீங்கள் இருந்தால் அப்போ உங்களுக்கு சோறு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் உங்களால் இந்த விதிமுறையை கடைபிடிப்பது ரொம்ப போராட்டம் இருந்தது. அதனால் இதை கடைபிடித்து பார்த்துவிட்டு என்னால் முடியவில்லை, இது வந்து ஒன்றுக்கும் உதவாத விதிமுறை என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். ஏனென்றால் இது வந்து உங்களை போன்றவர்களுக்கு உங்களை போன்றவர்களால் கடைபிடிக்க முடியாத ஒரு விதிமுறை. இதை கடைபிடிக்கணுன்னாக்கா முதல்ல தானியங்களால் சமைக்கப்பட்ட எந்த உணவுகளையுமே சாப்பிடக்கூடாது. அதை தவிர்த்து விட்டு தான் மற்ற உணவுகளை சாப்பிட்ட சாப்பிட வேண்டும். காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, இந்த மாதிரி சாப்பிட்டா மட்டும்தான் நான் சொல்கிற இந்த ஒரு விதிமுறையை நீங்கள் கடைபிடிக்கவே முடியும். அதற்கான மன உறுதி வந்துவிடும். இந்த விதிமுறையை கடைபிடிப்பதற்கான மன உறுதி அப்போ தான் உங்களுக்கு வரும். எனது இந்த பசி எடுத்த உடனே, நல்லா பசித்த உடனே நீங்கள் சாப்பிடுகிற முதல் உணவு எதாக இருக்கணும்? காய்கறி, இந்த கா பச்சை காய்கறி அல்லது பழங்கள் இதுவாகத்தான் இருக்க வேண்டும். பச்சையான கடலைகள் பச்சையான உணவாக இருக்க வேண்டும். அதாவது வறுத்திருக்கக்கூடாது, வேக வச்சிருக்கக்கூடாது, பச்சையான உணவாக இருக்க வேண்டும். அதை சாப்பிட்டு உங்களுக்கு இருக்கிற பசியில் ஒரு பாதியை அடக்கிடணும். முழுசையும் அடக்கணுங்கிறது நான் சொல்லலை. இதை சாப்பிட்டே உங்கள் பசியை அடக்கிருங்கன்னு நான் சொல்லலை. உங்கள் பசியில் ஒரு முப்பது சதவீதத்தை அடக்கிருங்க, அல்ல இருபது சதவீதத்தை அடக்கிருங்க. ஒரு ரெண்டு பழம் சாப்பிட்டாலே அடங்கிரும், கொஞ்சம் அடங்கிரும். அதன் பிறகு நீங்கள் வந்து காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, அது மாதிரி உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து பெருந்தீனி திங்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தீர்வு. பெருந்தீனி திங்கிறதுக்கு அடிமையாகி வாயை கட்டுப்படுத்த முடியாமல் தின்று உடம்பு பெருத்து போய் நடக்க முடியாமல் மூச்சு வாங்கிக்கிட்டு, மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிக்கிட்டு, மூச்சு திணறல், மூச்சு விடுவதில் சிரமம், இதுபோன்று பிரச்சனை உரியவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகளுக்கு இது தீர்வு. அப்புறம் இது போன்ற பிரச்சனை இல்லாதவர்களுக்கும் தேர்வு. ஏன்னா நான் பிற்காலங்களில் இது போன்ற பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, மூச்சு திணறல், உடல் பருமன் இதெல்லாம் வந்துடக்கூடாதுல்ல. அதுக்கு இது ஒரு உணவுக்கு உணவுக்கு உணவே அதிகமாக சாப்பிடுவதை இது கட்டுப்படுத்தும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதை இது கட்டுப்படுத்தும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு விதிமுறை. அதனால் வந்து இந்த விதிமுறையை நான் எப்போவோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் நடைமுறைப்படுத்தி பார்த்தேன். அப்போ இருந்த மனநிலை எனக்கு அது சாத்தியம் இல்லை. இப்போ நான் இது வந்து ஒரு அற்புதமான விதிமுறையாக மீண்டும் நான் இதை உணர்கிறேன். நான் இதை பின்பற்றப் போகிறேன். அற்புதமான விதிமுறை இது. இந்த விதிமுறையை கடைபிடிக்கும் போது, அதாவது பசி வந்த உடனே நீங்கள் நல்லா பசிக்கும்போது நீங்கள் சாப்பிடுகிற முதல் உணவு இயற்கை உணவு, பச்சை காய்கறி அல்லது பழங்கள். அது பச்சையான உணவாக இருக்க வேண்டும். வறுத்திருக்கக்கூடாது, வேக வச்சிருக்கக்கூடாது. இந்த மாதிரி பச்சையான உணவுகளை நீங்கள் நல்லா பசித்த உடனே சாப்பிடுகிற முதல் உணவு இதுவாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு சம்பிரதாய சம்பிரதாயம்லாம் சொல்லுவாங்க, சடங்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இதை கடைபிடிங்க. இதை ஒரு சம்பிரதாயமாக கடைபிடிங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எப்போ பசி வந்தாலும் உங்கள் நினப்புக்கு வர்றது எது தெரியுமா? இதுதான். ஏன்னா பசி வந்த உடனே நிறைய பேர் பலவீனமாயிருவாங்க, தடம் புரண்டுருவாங்க. பசி பத்தும் அறியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டதையும் திங்க, ஏதோ பசி அடங்கினா போதும்னு சொல்லிட்டு கண்டதையும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. பசி வந்தால் கூட நாம் வந்து கண்டதையும் திங்கக்கூடாது, மன உறுதியாக இருக்க வேண்டும். இயற்கை உணவுகள் என்பது நமது மனதை உறுதியாக வைத்திருக்கும். ஏன்னா உயர்ந்த உணவுகள், பழங்கள், அதுவும் பச்சை காய்கறிகள் இருக்குல்ல, அது உயர்ந்த உணவுகள், ஒரு உயர்ந்த மனநிலையை கொடுக்கக்கூடிய, நோய்கள் வர வரவே செய்யாது. நோய்களை வரவழைக்கிற அனைத்து உணவுகளுமே வந்து கீடான உணவுகள், தாழ்வான இழிவான உணவுகள். அந்த மாதிரி தனி தானியங்களில் சமைக்கப்பட்ட அனைத்து உணவுகளும் இழிவான உணவுகள், தாழ்வான உணவுகள், ஒரு தகுதி இல்லாத தரம் கெட்ட உணவுகள். உயர்ந்த உணவு, அப்போ அதை சாப்பிட்டாக்கா நாமளும் தரம் கெட்டு தான் போவோம். அப்படி தான் போயிட்டோம். அதனால தான் இந்த சண்டை, சச்சரவு, குற்றங்கள், நேர்மையின்மை, சமத்துவமின்மை, ஏமாற்று எல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, அந்த ஆண் சர்வாதிகாரம், பெண் அடிமைத்தனம் எல்லாமே இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்டனால தான். தரங்கெட்ட தகுதி இல்லாத உணவுகளை சாப்பிட்டு தான் மனுஷங்களோட வாழ்க்கையும் அது மாதிரியே ஆகிப்போச்சு. உயர்ந்த பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இது மாதிரிலாம் சாப்பிட்டாக்கா மனித வாழ்க்கை உயர்ந்ததாக உயர்ந்த நிலைக்கு வந்துடும். அதனால் வந்து நாம் வந்து ஒரு தரம் கெட்ட தகுதி இல்லாத உணவுகளுக்கு நாம் அடிமையாக இருக்கக்கூடாது. த தானியங்களால் சமைத்த உணவுகளுக்கு நாம் அடிமையாகக்கூடாது. அதிலிருந்து நாம் நம்மை விடுவித்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் நமது த அதன் மூலம் மட்டும்தான் நமது தகுதியை உயர்த்து கொள்ள முடியுமே தவிர வேறு எந்த வழியில் முயன்றாலும் உங்களால் அது முடியாது. நல்லா படித்து நல்ல பண்புகளை வளர்க்கணுன்னா கூட உங்கள் உணவில் மாற்றம் இருந்தால்தான் அது முடியும். உணவில் சீர்திருத்தம் செய்தால்தான் உங்கள் பண்புகளிலும் இயல்புகளிலும் சீர்திருத்தத்தை மேற் சீர்திருத்தத்தை மேற்கொள்ள முடியும்.